விருதுநகர் தொகுதி நாம் தமிழர் வேட்பாளர் மருத்துவர் கௌஷிக் அவர் போட்டியிடுறாரு. சீலன் குமரி மாவட்டத்தில் சீலன் நாம் தமிழர் பொறுப்பாளர் ஒருத்தர் அவருடைய பதிவு ட்விட்டர் பதிவில் போட்டிருந்தார். இதுமாதிரி ரெண்டு இது போட்டிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த வாக்கு வாக்கு இயந்திரத்தில் விவசாய சின்னம், அப்போ இருந்த விவசாய சின்னம் எப்படி மங்கலாக இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விருதுநகரில் மருத்துவர் கௌஷிக் கிட்ட அந்த விவசாய இது விவசாய சின்னம் இல்லை, இப்போ மைக் சின்னம் இருக்குது. அவர் வந்து அதில் வந்து விவசாய சின்னமும் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. இவருக்கு அடுத்தது முன்னாடி வர்றவர். அதில் பளிச்சுன்னு இருக்குது விவசாய சின்னம். இப்போ இருபத்தி நாலு நடக்க போகிற தேர்தலில் விவசாய சின்னம் பளிச்சுன்னு இருக்குது. இருபத்தி ஒன்றில் மங்கலாக இருக்குது. அது பார்த்தாலே தெரியுது, இது பிரிண்டர் எரர் ஆன எரர் ஆன பிரிண்டரில் தான் அந்த மாதிரி வரும். இல்லை பிரிண்டரில் இங்கு இல்லைன்னா அப்படி தான் வரும். அது வந்து அவர் ரெண்டு இது கொடுத்துருந்தார். எப்படி இப்போ இருபத்தி ஒன்றில் மங்கலாக இருக்குது, இருபத்தி நாலில் விவசாய சின்னம் வந்து யாருக்கோ சுயேட்சைக்கு கொடுத்துருக்காங்க, அது வந்து பளிச்சுன்னு இருக்குன்னு. அது வந்து ஒரு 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 கம்பேரிசனுக்கு அவர் கொடுத்துருக்காரு, ஒப்பீட்டுக்காக கொடுத்துருக்காரு. நான் வந்து அந்த இருபத்தி நாலில் பாருங்கள், கரெக்டாக வந்து மருத்துவர் கௌஷிக் நாம் தமிழருக்கு மைக் இருக்குது. மைக்குக்கு மேலே வந்து இந்த விவசாய சின்னம் கொடுத்துருக்காங்க பாருங்க, கரெக்டாக குழப்பறதுக்காகவே. சின்னம் கொடுத்து இவ்வளோ பிரச்சனையாகி இப்போ தான் மைக் சின்னம்னு முடிவாச்சு. அதிலே அது எனக்கு தெரிஞ்சு இந்த மைக் வந்து வயர் வச்ச மைக்கா இல்லை வந்து சுவிட்ச் வச்ச மைக்கான்ற பிரச்சனை I think மறுபடியும் போனாங்கன்னு நினைக்கிறேன். சரி மைக்கு, ஆனால் இது இது நடக்கும்னு சொல்லி முதல்ல இது நான் எதிர்பார்த்தேன், இந்த மாதிரி மைக்குக்கு பக்கத்தில் விவசாயி வைப்பாங்கன்னு. இப்போ இந்த விருதுநகர் இப்போ வந்த ஃபோட்டோ பிரகாரம் விருதுநகரில் மட்டும் இது நடந்திருக்கு. மைக்குக்கு மேலே இந்த விவசாய சின்னம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. கீழே வந்து டார்ச் லைட், அது கூட பரவாயில்ல விடுங்க, டார்ச் லைட்டு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் விவசாய சின்னத்தை குழப்பணுன்றதுக்காகவே விவசாய சின்னம் கீழே வந்து மைக்கு, அதுக்கு மேலே பார்த்தாக்கா இந்த முரசு முரசு பெரும்பாலும் எனக்கு தேமுதிகன்னு நினைக்கிறேன் முரசு சின்னம். இப்போ முர முரசு சின்னம் வந்து எதுக்கு வந்து முன்னாடி வச்சாங்கன்னு தெரில, அந்த ஆர்டர் எப்படி ஃபைனலைஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. முரசு சின்னம் வந்து அவங்களுடைய வாக்கு ஒரு ஒரு பர்சன்ட் இருக்குமானே தெரில, போன தேர்தலில் எவ்வளோ எடுத்தாங்கன்னு தெரில. அந்த ஆர்டர் படி பார்த்தாக்கா நாம் தமிழர் ஏழு கிட்டத்தட்ட ஏழு வச்சுருக்காங்க, செவன் பர்சன்ட்டு. அதை வந்து முரசு கீழே கொடுத்துருக்காங்க. ஆனால் முக்கியமானது விவசாய சின்னத்தை குழப்பது தான். ஏன் தேர்தல் ஆணையம் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. இது விருதுநகரில் மட்டும்தான் அப்படி இருக்கா இல்லை எத்தனை தொகுதிகளில் இருக்குன்னு தெரியல. தகவல் வரும்போது பார்க்கலாம். நன்றி.